ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் நளினி. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நெய் நறுமணமும் வெள்ளை வாசனையும் கலந்த akkaravadisal எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க.
முதல்ல 1/4 கப் பாசிப்பருப்பை நல்லா வறுக்கணும். அப்புறமா 1 கப் அரிசி சேர்த்து, பச்சரிசி சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அப்புறமா கொஞ்சமாக 1/4 கப் தண்ணி சேர்த்து 3 கப்பு வெல்லத்தை அதில் நல்லா கொதிக்க விடணும். இதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கழுவின அரிசி பருப்பை சேர்த்துக்கலாம். அப்புறமா 8 கப்பு பால் அதில் சேர்த்து கிளறிட்டு 8 விசில் விட்டு எடுத்துக்க போகிறோம். உங்களோட பச்சரிசியை பொறுத்து விசிலோட அளவுகள் பார்த்திங்கனாக்கா மாற ஆரம்பிக்கும். அதனால் 8 விசில் 7 விசில் வரும்போதே ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அடுத்து இதை மற்ற வச்சு நல்லா பார்த்திங்கனாக்கா மசிச்சு விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கரண்டியிலே நல்லா மசிச்சு விட்டிங்கனாலே நல்லா மசிஞ்சிரும். இப்போது காய்ச்சின வெள்ளைப்பாகை இதில் சேர்த்துக்கலாம். ஆற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இல்லைனாக்கா பால் சேர்த்துருக்கிறதுனால திரி திரியாக ஆகிடும். பாலும் வெல்லமும் சேர்த்துருக்கிறதுனால ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடுத்து ஒரு பேனில் 1 கப் நெய் சேர்த்துட்டு ஏலக்காய், முந்திரி, அதுக்கப்புறமா திராட்சை இது எல்லாமே சேர்த்து தாளிச்சுக்கலாம். தாளித்ததை பார்த்திங்கனாக்கா நம்ம அக்காரவடிசல்ல சேர்த்துருவோம். பிறகு நெய் சேர்த்து கிளறணும். சுவை தரும் வாசனை நல்லா வருதுங்க. இதோ ரெடி. நம்ம பண்டிகைக்கும் பக்திக்கும் சமர்ப்பிக்கக்கூடிய akkaravadisal உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கும் விருந்தினருக்கும் செஞ்சு பாருங்கள், அசத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.